ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா யூடியூப் அக்கௌண்ட்டு எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு. ஓகேங்களா? அதுக்கு தேவையானது என்னென்னா ஒரு இமெயில் ஐடி இருந்தால் போதும். ஆல்ரெடி நீங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதுவே போதும். இல்லைனா புதுசாக ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். எப்படி நான் யூடியூப் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறதை நான் சொல்லிக் கொடுக்குறேன். கூகுளில் போய்ட்டு யூடியூப் லாகின் யூடியூப்னு டைப் பண்ணுங்கள். யூடியூப் கிளிக் பண்ணிடுங்க. யூடியூப் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இதில் ஆல்ரெடி இமெயில் ஐடி வச்சுருந்தீங்கன்னா டைரெக்டாக சைன்இன் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி உங்கள் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். இப்போ நீங்கள் யூடியூப்பில் லாகின் ஆயிடுச்சு. ஏன்னா உங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும் உங்கள் இமெயில் ஐடி ப்ளஸ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு இப்போது உங்களோட யூடியூப் அக்கௌண்ட்டு. இதில் ஹோம் பேஜில் ரெகுலராக என்ன போயிட்டுருக்கோ, ட்ரெண்டியாக என்ன போயிட்டுருக்கோ அது வந்துட்டுருக்கும். மை சேனல்ஸுங்கிறது தான் உங்கள் பேஜ். உங்கள் பேஜஸில் நீங்கள் போயிட்டு இங்கே தேவையான இதை கிளிக் பண்ணிங்கன்னா எடிட் கேட்கும். நீங்கள் வந்து என்ன லோகோ வேணுமோ அங்கே வச்சுக்கலாம் அந்த சைடில். அடுத்தது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எடிட் கேட்குது. இது வந்து இந்த ஸ்க்ரீனோடது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் க்ரியேட் ஸ்டூடியோன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல லாகின் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் இந்த இடத்துலையும் ஒரு எடிட்டிங் பேஜ் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் க்ரியேட் ஸ்டூடியோ கொடுத்து நீங்கள் என்ன நேம் வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த நேமை இங்கே வச்சு டைப் பண்ணிக்கோங்க. எடிட் கூகுள் அக்கௌண்ட் இருக்குல்ல இந்த இடத்துல, அது போக உங்களுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் அதை ரெண்டுமே க்ரியேட் பண்ணி முடிச்சிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு உங்கள் பேஜ் ஓப்பன் ஆகி நிற்கும். அதில் வீடியோஸ் அப்லோடு இனிமேட்டு தான் நீங்கள் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி எதுவுமே இருக்காது, எம்டியாக தான் இருக்கும் அங்கே. இதுதான் என்னோடய பேஜ். ஓகேங்களா?
இதை நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுன்னா, இந்த இடத்துல ஒரு பிக்சர், அது நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீடியோ ப்ளே ஆகுது பார்த்தீங்களா, அந்த வீடியோ ப்ளே ஆகிற இடத்துல சைடு கார்னரில் இந்த பிக்சர் வரும். இது வந்து உங்கள் பேஜோட பிக்சர். இந்த இடத்துல நீங்கள் என்ன நேம் வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த நேம் வச்சிங்கன்னா யூடியூப் சேனலில் அந்த நேம் தான் உங்களுக்கு எடுத்து வரும். இந்தியன் நேச்சுரல்ஸ்னால் Indian Naturals, நீங்கள் வேறு என்ன நேம் வைக்கிறீங்களோ அந்த நேம் வச்சுக்கலாம். மை சேனல்ஸில் போனீங்கன்னா வீடியோ மேனேஜர்ஸ், வீடியோ மேனேஜர்ஸில் சேனல், இங்கே இந்தியன் நேச்சுரல்ஸில் உங்கள் சேனல் நேம் வந்துடும். நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்கனாவே இங்கே எடுத்துகிட்டு வந்துடும். இந்த இடத்துல வெரிஃபைன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ண சொல்லும். மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்கள் மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ் என்ட்ரி பண்ணி முடிச்சிங்கன்னா பார்ட்னர் வெரிஃபைன்னு ஓகே ஆயிரும். ஓகேங்களா? அடுத்து இந்த மானிட்டைசேஷன் எனேபிள் இங்கே இருக்குங்களா, இந்த வியூ செட்டிங்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு, எனக்கு வந்து ஆல்ரெடி 10,000 வியூஸ்க்கு மேலே வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு எனக்கு எனேபிள்னு வந்துருச்சு. உங்களுக்கு எப்படி வரும்னா ஒவ்வொரு டிக்காக 4 ஸ்டெப்ஸ் வரும். ஒவ்வொரு டிக்காக கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 4வது ஸ்டெப்பில் இந்த மானிட்டைசேஷன் வீடியோ எனேபிள் ஆப்ஷனுக்கு இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 0லேருந்து 10,000 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ண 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 10,000 வியூவர்ஸ் எப்போ ரீச் ஆகுதோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த மானிட்டைசேஷன் எனேபிள் ஆயிரும். இந்த மானிட்டைசேஷன் எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வீடியோ போடுறீங்கள, நீங்கள் வீடியோ போடும்போது விளம்பரம்லாம் ஓடிட்டுருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த விளம்பரத்தை கிளிக் பண்ண கிளிக் பண்ண, இப்போ ஒரு விளம்பரத்தை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ₹1 அப்படின்னா, சாரி, விளம்பரத்தை கிளிக் பண்ணால் ₹1 கொடுப்பாங்க அப்படின்னா கூகுளுக்கு 50 காசு போகும், உங்களுக்கு 50 காசு போகும். அதுதான் கான்செப்ட்டு. அதனால் வீடியோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அப்லோட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வியூவர்ஸ் வருவாங்க. வியூவர்ஸ் வர வர தான் உங்களுக்கு வந்து அந்த 10,000 வியூவர்ஸ் ரீச் ஆகும். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போது 67,000 வியூவர்ஸ் வந்திருக்காங்க. அதனால் எனக்கு மானிட்டைசேஷன் எனேபிள் ஆயிடுச்சு. மினிமம் 10,000 வியூவர்ஸை ரீச் பண்ணும்போது நீங்கள் மானிட்டைசேஷன் எனேபிள் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஆட் ஆக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு இப்போது நீங்கள் இப்போ க்ரியேட் பண்ணி முடிச்சிட்டிங்க, வீடியோ அப்லோட் பண்ணணும் எப்படின்னு சொல்லிடுறேன். இதுதான் அப்லோடிங் ஆப்ஷனு. அப்லோட் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு இந்த பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ எங்கே இருக்கோ அதை கேட்கும். நீங்கள் எந்த வீடியோ கிளிக் பண்ணுறீங்களோ, சப்போஸ் நான் இந்த வீடியோ கிளிக் பண்ணுறேன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுத்தேன்னா அப்லோடிங் ஆகி முடிச்சிடும். அந்த இடத்துல இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கிற இடத்துல நீங்கள் அந்த வீடியோக்கு என்ன நேம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த நேமை கொடுக்கலாம். இந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவை பற்றி நீங்கள் டைப் பண்ணலாம். இந்த டேகுங்கிற இடத்துல சம் அந்த வீடியோ நேமோட இண்டிவிஜுவல் நேமை மட்டும் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து இந்த இடத்துல அனிமல் பிளானட் அப்படின்னு டைப் பண்ணியிருக்கீங்கன்னா அனிமல்னு ஒரு டைம் டைப் பண்ணிக்கோங்க, பிளானட்னு ஒரு டைம் டைப் பண்ணிக்கோங்க. எதுக்காக இந்த டேக்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சர்ச் இந்த மேலே இருக்க இந்த சர்ச் ஆப்ஷனில் அவங்க சர்ச் பண்ணும்போது உங்களோட வீடியோ ஃபஸ்ட்டில் எடுத்து வந்து நிற்கும். அதுக்காக தான் இந்த டேகு. எல்லாம் ஆகி முடிச்சதுக்கப்புறம் அப்லோடு ஃபுல்லாக ஆன முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பப்ளிஷ்னு கொடுத்தீங்கன்னா பப்ளிஷ் ஆயிரும். ஓகேங்களா? நான் இந்த வீடியோவை ஆல்ரெடி போட்டுட்டேன், அதனால் வந்து நான் கேன்சல் பண்ணிட்டேன். இதை நீங்கள் இந்த வீடியோ அப்லோட் பண்ணி முடிங்க. பண்ணி முடித்து வியூவர்ஸ் கொண்டு வாங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு 10,000 வியூவர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஆட்சென்ஸில் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா இந்த லிங்கை வந்து எப்படி பண்ணுறதுன்னு யாருமே இது வரைக்கும் சொல்லித்தர மாட்டாங்க, சொல்லித்தந்ததும் இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கம்பல்சரி சொல்லித்தரேன். நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் வந்து Indian Naturals, இதுதான் என்னோடய சிம்பிள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பெல் இருக்கும், அந்த பெல்லை கிளிக் பண்ணிடுங்க. எதுக்காக அப்படின்னா நான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு அலர்ட் பண்ணும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.